ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, கணவன் மனைவியிடையே அந்யோன்யத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வசிய மருந்து. இது எப்படி செய்கிறது, இதனுடைய சக்தி ஓட்டத்தை எப்படி அதிகரிக்கிறது, இது எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இந்த பிரயோகம் என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஒரு அந்யோன்யம் இல்லாமல் இருக்குது, இல்லை வேறு யாராவது சொல்லிக் கொடுத்து அவங்களோட பேச்சை கேட்டு சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துகிட்டே இருக்குது, இல்லை ஒரு வேறு எதனாவது ஒரு இதில் மாட்டிகிட்டு இருக்காங்க, கள்ளக்காதல் இப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தில் இருக்காங்க, இப்படிங்கிற மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கள் இந்த ஈடு மருந்தை பிரயோகப்படுத்துகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் நல்ல ஒரு அற்புதமான பலன் வந்து நீங்கள் கை மேலேயே பார்க்கலாம். ஏன்னா இதை வந்து செய்கிற முறைகளை வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப எளிமையானது தான். இதனுடைய சக்தி ஓட்டும் முறையும் வந்து கொஞ்சம் ஒரு எளிமையான முறை தான். ஆனால் இதனுடைய பலன் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நல்ல ஒரு அபரிவிதமான பலனாக இருக்கும். சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அமாவாசை நாள் அன்றைக்கி தான் இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். அமாவாசை நாள் அன்றைக்கி காலையில் வந்து சூரியன் உதயத்திற்கு முன்னாடியே சுத்தமான ஜாதிக்காய் இருக்கு இல்லைங்களா, சுத்தமான ஜாதிக்காய் வாங்கி அதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சரிங்களா? சுத்தி பண்ணி ஏன்னு கேட்டிங்கன்னா, ஜாதிக்காய் வந்து டாக்ஸின் இருக்கும் அதில். அப்போ அதை வந்து முறையாக சுத்தி பண்ணிக்கணும். சுத்தி பண்ணுறதுல எப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ அந்த மாதிரி முறையாக சுத்தி பண்ணி வச்சுக்கிட்டு அதை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நல்லா வந்து இடித்து பொடி மாதிரி செய்துக்கிறீங்க. பொடி மாதிரி செய்து இது கூடயே வந்து வாழை, அதாவது வந்துட்டு வாழைக்காய் இருக்கு இல்லைங்களா, வாழைக்காயினுடைய சாறு அது வந்து நல்லா விட்டு நல்லா மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி நீங்கள் செய்துக்கணும். மெழுகு பதத்தில் இருக்கிற மாதிரி செஞ்சு நல்லா ஓரளவுக்கு நல்லா பெரிய அளவில் உருண்டை மாதிரி செய்து அதை வந்து வாழை இலை இருக்கு இல்லைங்களா, வாழை இலையில வந்து சுற்றி மடித்து கட்டி வாழை நார் வச்சு நல்லா சுற்றிடணும். வாழை நார் வச்சு நல்லா சுற்றி அதை வந்து ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சுட்டு ஒரே அந்த ஆனைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வந்து நீங்கள் முறையாக சாம்பல் இருக்கு இல்லைங்களா, சாம்பல் வந்து உள்ளுக்குள்ளே போட்டு நிரப்பிடுறீங்க. நிரப்பினதுக்கப்புறம் அதை வந்து எடுத்துகிட்டு போய் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுன்னா அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்துட்டு குழி தோண்டி ஐந்து விதமான வாசனை திரவியங்களை ஐந்து விதமான வாசனை மலர்கள் உள்ளுக்குள்ளே போட்டுட்டு அதற்குள்ளே வந்துட்டு இந்த ஈடு மருந்து வச்சிருக்கக்கூடிய சட்டி உள்ளுக்குள்ளே வச்சு மேலே மண்ணை போட்டு மூடிட்டு அதற்கு மேலே வந்து நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கேன். அந்த எந்திரத்தை பச்சரிசி மாவுனால வரைஞ்சிட்டு அந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் ஒரு காராமசு நெய் தீபம் ஏற்றிக்கணும். காராமசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு முறையாக வந்து இதற்குண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறீங்க. ஏன் இதுக்கு உண்டான படையிலலாம் போட்டணும். படையிலலாம் போட்டு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்குறோம். இது இப்போ வரைக்கும் எப்போ வரைக்கும்னு கேட்டிங்கன்னா, ஒரு தொடர்ந்து ஒன்பது நாட்கள் நீங்கள் இந்த பூஜை வந்து செய்கிற மாதிரி இருக்கும். ஒன்பதாவது நாள் வந்து ஒரு வெண் பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு நீங்கள் முறையாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த வசிய ஈடு மருந்தை எடுத்துகிட்டு வந்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது, சரிங்களா, தேவைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கோ மனைவி கணவனுக்கோ வந்து ஐந்தலுக்கு கூட்டி கொடுக்க நல்ல ஒரு அந்யோன்யம் ஏற்படும் அப்படின்னு சொல்லி Sidder நூட்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்படி இது வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது மீண்டும் வந்து உங்களுக்கு வந்து குளிகையாக வேணும், சின்ன சின்ன குளிகையாக வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் மீண்டும் வந்து அதே மாதிரியே வந்து அதாவது வந்து வாழைக்காயினுடைய சாறு விட்டு நீங்கள் மீண்டும் வந்து அதை வந்து கல்வத்தில் வச்சு நல்லா மெழுகு பதத்தில் இடித்து அதை சிறு சிறு உருண்டைகளாக இது பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு பவுட்ரு மாதிரி வேணுங்க சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதையும் வந்து கல்வத்தில் வச்சு நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து வச்சுக்கலாம். அது உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிரயோகப்படுத்திக்கலாம். சரிங்களா? இது வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிவிட்டு செய்து பலனடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.